அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, 6/10/2024 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, உலக புன்னகை தினமாமா இன்னைக்கு. அதனால் யாரை பார்த்தாலும் கொஞ்சம் சிரித்து வச்சுருங்க. அதுக்காக என்ன லூஸ் மாதிரி சிரிக்கிற அப்படிங்கிற அளவுக்கு சிரித்து வச்சிடாதீங்க. கொஞ்சம் மனம் விட்டு சிரியுங்கள். நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் தான் சொல்லுவார், 6 மாத குழந்தை ஒரு கிளுகிழுப்பை கொண்டு போய் ஆட்டினோம்னா கக்க கக்க கக்கன்னு சிரிக்கும். அதே குழந்தை 60 வயசாக மாறினதுக்கப்புறம் கிளுகிழுப்பையை கொண்டே காட்டினா ஓய் சப்புன்னு காது மேலே வச்சிடும். ஏண்டா நக்கல் பண்ணுறியா முன்னாடி கிளுகிழுப்பையை கொண்டு வந்தேன். 6 மாத குழந்தை தான் 60 வயது குழந்தையாக மாறியது. ஆனால் 6 மாதத்தில் அதை சிரிப்பதற்கு யாரும் காமெடி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களாம் காமெடி பார்த்தாலே சிரிக்க மாட்டேங்கிறோம், அது வேற. கிளுகிழுப்பை ஆட்டினா ஒரு காலத்தில் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் நம்மெல்லாம். மனிதனுக்கு சிரிப்பு என்பது இயல்பான குணம். ஒருவன் சிரிக்கும் பொழுதுதான் நோய் விட்டு போகிறது, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறான். உள்ள ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இயங்கணும் அப்படின்னா மனிதன் சிரித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படின்னார் கண்ணதாசன். சாதாரணப்பட்ட வரிகள் அல்ல இது. அதே போல் வயது ஆக ஆக நமக்குள் இறுக்கம் வருகிறது. திருமண பக்கமெல்லாம் நம்ம பிரச்சனையவே பார்க்குறோம். திருமண பக்கமெல்லாம் பஞ்சாயத்து. படியில் சொல்லுவாங்கல்ல, இந்த பக்கம் திரும்பினா சோன்னு மலை, இந்த பக்கம் திரும்பினா சோன்னு மலை, இந்த பக்கம் திரும்பினாலும் சோன்னு மலை. அந்த மாதிரி எந்த பக்கம் யாரை பார்த்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையையும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மோசமான குணங்களையும் இல்லை எனக்கு பிடிக்காத குணங்களையும் தான் நான் பார்க்குறேனே தவிர மனிதர்களிடம் மனிதன் சிரித்து பேசும் காலமே போயிடுச்சு. குடும்பம் உட்காந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதை தொட்டாலும் நீங்கள் பஞ்சாயத்து. இந்த சீரியல் பார்த்த குடும்பம் பூரா சின்ன பண்ணமாகி சிரிக்கிறதையே மறந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஒப்பாரி, அழுக, அடுத்தவன் பொண்டாட்டி, மாமியார் மருமகன் சண்டை, இதெல்லாம் வந்து ஆரோக்கியமான ஒன்றா எதிர்காலத்துக்கு வாய்ப்பே கிடையாது சாமி. கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. எல்லா நாளும் சிரிச்சுக்கிட்டு இருங்க. கொஞ்ச நேரமாவது யார்கிட்டயே சிரிங்க. உங்கள் மனைவிக்கிட்ட உங்கள் குழந்தைங்கிட்ட கொஞ்ச நேரம் சிரிங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம், நவராத்திரி அருமையாக போய் ராகு பகவானை வழிபடுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நவராத்திரியில் வரக்கூடிய சதுர்த்தி போய் விநாயகர் பெருமானை வழிபடுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 6:04 வரைக்கும் திருதியை, அதன் பின்பு வளர்பிறை சதுர்த்தி. இரவு 11:03 வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். அதிகாலை 5:40 வரைக்கும் விஷ்கம்பம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிரீத்தி naamayogam. பிரீத்திக்கு நான் கேரண்டி. ஆயில்யம் நட்சத்திரம் யோகாதிபதி நட்சத்திரம், யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய்.
காலை 6:04 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு மாலை 6:43 வரைக்கும் வணிசை karanam சூரியன். பின்பு பத்திரிகை karanam கேது. புரட்டாசி மாதம் போய்கொண்டே இருக்கிறது. பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணணும்லாம் கிடையாது. பெருமாள் ஃப்ரீயாக இருக்கும்போது கூட போய் சாமி கும்பிடலாம். அதனால் ஞாயிறு இந்த மாதிரி திங்கள் அந்த மாதிரி பெருமாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது போனீங்கன்னு வச்சுங்களேன். எப்போவுமே ஒரு பெரிய மனிதர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது போனீங்கன்னா நிறைய நல்லது செய்வார். நீங்கள் வந்து இந்த டைட் சுச்சுவேஷன்லலாம் போய் பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பெருமாள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் சாமி கும்பிட்டுவாங்க. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, திங்கட்கிழமை நவராத்திரியில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.